வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தேழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் இருபத்தி எட்டு காசுகளுக்கும், செய்யாறில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செஞ்சியில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூரில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், சேவூரில் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும், வந்தவாசியில் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. துறையூரில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஜெயங்கொண்டத்தில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விழுப்புரத்தில் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக மயிலம்பாடி கருப்பு எள் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், மயிலம்பாடி சிவப்பு எள் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், மயிலம்பாடி வெள்ளையல் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சின்னசேலம் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும், சிவகிரி கருப்பியல் குறைந்தபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், சிவகிரி சிவப்பு எள் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும், ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
செஞ்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.